முதலாவது வினா, அடைப்பினுள் உள்ள விலங்குகள் கொண்டுள்ள இயல்புக்கேற்ப சேர்க்கப்படக்கூடிய விலங்கு. இந்த அடைப்புக்குள்ள புலி, கழுகு, சிங்கம், முதலை இந்த நான்கு விலங்குகள் தரப்படு தரப்பட்டுள்ளன. இந்த நான்கு விலங்குகளுடன் ஏதோ ஒரு இயல்புக்கேற்ப சேர்க்கக்கூடிய விலங்கு. அப்போ புலி, கழுகு, சிங்கம், முதலை இவை அனைத்துமே ஊனுண்ணி விலங்குகளாகும். அப்போ அதனுடன் கரடி, பாம்பு, காண்டாமிருகம் எதனை சேர்க்கக்கூடியதாக இருக்கும்? அதாவது கரடி அனைத்து உண்ணி. கரடி வேட்டையாடி சில விலங்குகளை உணவாக உட்கொள்ளக்கூடியது. அதே போன்று புட்களையும் மேயும், பழங்களையும் உண்ணும், தேனையும் குடிக்கும். எனவே கரடி ஒரு அனைத்து உண்ணி. பாம்பு ஊனுண்ணி, காண்டாமிருகம் தாவர உண்ணி. எனவே முதலாவது அந்த தரப்பட்டுள்ள கூட்டத்துடன் சேர்க்கக்கூடியது பாம்பு. ஊனுண்ணி என்ற அடிப்படை அடிப்படையில் நாம் பாம்பை சேர்க்கலாம். எனவே இரண்டாவது விடை சரியான விடை. இரண்டாவது வினா, பின்வரும் உருவில் உள்ள வெற்றிடத்திற்கு பொருத்தமான பகுதியை தெரிவு செய்க. அதாவது இந்த உருவில் மூன்று பகுதிகள் தரப்பட்டுள்ளன, ஒரு பகுதி தரப்படவில்லை. அந்த பகுதிக்கு பொருத்தமான உரு. எனவே அந்த பகுதிக்கு பொருத்தமான உருவாக முதலாவது இந்த கால் பகுதி சேரும். அதே போன்று அடுத்த கால் பகுதி, அடுத்த கால் பகுதி, அடுத்த கால் பகுதி. இங்கு இந்த பகுதியில் இருந்து இடப்பட்டுள்ளது. அடுத்தது இந்த பகுதி, அடுத்தது இந்த பகுதி, அடுத்தது வெளிப்பகுதியாக இருக்கும். அதாவது இந்த பகுதிக்கு நிறந்திட்டப்படல் வேண்டும். அப்போ தரப்பட்டுள்ள விடைகளும், அதாவது நான் நீல நிறமாக வரையப்பட்டுள்ள இந்த பகுதி, இரண்டா மூன்றாவது விடை இதே போன்ற விடை இருந்தாலும் இந்த கோடு எங்களுக்கு தேவையில்லை. இங்கு இருப்பதன் காரணமாக இந்த கோடு தேவையில்லை. எனவே முதலாவது விடை சரியானதாக உள்ளது. மூன்றாவது வினா, உடைந்த பென்சிலின் நான்கு பகுதிகள் தரப்பட்டுள்ளன. அதனை அந்த பென்சிலை ஆக்குவதற்கு இப்பகுதியை சரியாக பொருத்த வேண்டிய விடை. எமக்கு தந்திரி தரப்பட்டுள்ள விடைகளுள் அதாவது இரண்டாவது இலக்கம் முதலாவதாக வர வேண்டும், மூன்றாவது இலக்கம் கடைசியாக வர வேண்டும். அப்போ இரண்டாவது இலக்கம் முதலாவதாகவும் மூன்றாவது இலக்கம் கடைசியாகவும் வந்த ஒரே ஒரு விடைதான் உள்ளது, இரண்டாவது விடை. எனவே இரண்டு, ஒன்று, நான்கு, மூன்று என்பது பொருத்தமானதாக அமையும். இரண்டாவது விடை சரியான விடை என கொள்ளலாம்.
நான்காவது வினா, வெற்றிடங்களுக்கு பொருத்தமான உருவை தெரிவு செய்ய. இங்கு இரண்டு வெற்றிடங்கள் விடப்பட்டுள்ளன. இந்த இரண்டு வெற்றிடங்களுக்கும் வர வேண்டிய உரு, அதாவது முதலாவது வெற்றிடத்தில் இந்த கோடு தொடர்ச்சியாக வரையப்படல் வேண்டும். அதே போன்று இந்த கோடும் தொடர்ச்சியாக வரையப்படல் வேண்டும். இந்த கோடும் தொடர்ச்சியாக வரையப்பட வேண்டும். இந்த கோடும் தொடர்ச்சியாக வரையப்பட வேண்டும். அதே போன்று இந்த வெற்றிடத்துக்கு குறுக்கு கோடுகள் ரெண்டும் வரையப்பட வேண்டும். இங்கு நிறந்தீட்டப்பட்ட பகுதி இந்த பகுதி, முதலாவது கட்டத்தில் இந்த பகுதி, அதிலிருந்து அதாவது மேற்கு பகுதி மேற்கு பகுதி, அதன் பின்னர் வடக்கு, அதன் பின்னர் கிழக்கு, அதன் பின்னர் தெற்கு பகுதி. அடுத்த கட்டத்தில் இங்கு இரண்டாவதாக உள்ளது, இங்கு முதலாவது. அடுத்ததாக இந்த கட்டம் இங்கு வருகின்றது. எனவே இதனை நாம் பூர்ணமாக நிறம் தீட்ட வேண்டும். அதன் பின்னர் இந்த கட்டம் இங்கு வருகின்றது. அதன் பின்னர் இந்த கட்டம், இந்த கட்டம் இங்கு வருகின்றது. அதன் பின்னர் இந்த கட்டம், அதன் பின்னர் மேற்கு பக்கம் இந்த கட்டம், அதன் பின்னர் வடக்கு. எனவே இந்த விடையும் இந்த விடையும் சரியானதாக கொள்ளப்படும். எனவே இந்த விடையும் இந்த விடையும், அதாவது இரண்டு வெற்றிடங்களும் பூர்ணப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கேற்ப சரியான விடையாக வரக்கூடியது முதலாவது விடை. முதலாவது விடை சரியான விடையாக காணப்படுகின்றது. இந்த பகுதி இந்த பகுதி நீலக்கலரினால் கீறப்பட்ட பகுதி முதலாவது விடையாகும். தபால்காரர் ஒருவர் தபால் நிலையத்திலிருந்து தபால்களை விநியோகித்துவிட்டு மீண்டும் தபால் நிலையம் திரும்பிய பாதை உருவில் காட்டப்படுகிறது. அதாவது இந்த இடத்தில் தபால் நிலையம் உள்ளது. அவர் தப் தபால் நிலையத்திலிருந்து இவ்வாறு இந்த பாதை வழியே சென்று பின்னர் மீண்டும் திரும்பி வரும்பொழுது இவ்வாறு வந்து சேர்கின்றார். அதில் கேட்கப்பட்ட வினா, தபால்காரர் தனது பயணத்தின் போது எத்தனை தடவை வலது பக்கமாக திரும்பியிருப்பார்? அதாவது வலது பக்கம் என்பது வலஞ்சுழி, அதாவது மணிக்கூட்டு கம்பி திரும்பும் திசை. அதாவது இந்த இடத்தில் இவ்விடத்தில் அவர் வலது பக்கமாக திரும்புவார், வலஞ்சுழியாக திரும்புவார். இந்த இடம் இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, வலஞ்சுழியாக, இது இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, இதுவும் வலஞ்சுழி, இதுவும் இடஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, இது இடஞ்சுழி, இதுவும் இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது வலஞ்சுழி, இதுவும் வலஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது இடஞ்சுழி, இது வலஞ்சுழி. இனி நேரே சென்று விடுவார். எனவே வலஞ்சுழியாக திரும்பிய இடங்கள் கருப்பு நிற அம்புக்குறியினால் காட்டப்பட்டுள்ளன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்ப பத்து தடவை அவர் வலது பக்கமாக திரும்பியிருப்பார். அதற்கு சரியான விடை பத்து ஆகும். ஆறாவது வினாவுக்காக அரவிந்தன், பாலு, சிவா, தினேஷ், இளங்கோ ஆகியோருடைய வீடுகள் அமைந்துள்ள விதம் கீழே விவரிக்கப்பட்டுள்ளது. அதனை வாசித்து விளங்கி சரியான விடையின் கீழ் கோடிடுக. அரவிந்தன், பாலு ஆகிய இருவரினதும் வீடுகளுக்கு சரி நடுவே தினேஷின் வீடு உள்ளது. அப்ப அரவிந்தனின் வீடு இவ்விடத்தில் உள்ளதாக இருந்தால் அரவிந்தனின் வீடு, தினேஷின் வீடு அரவிந்தனினதும் பாலுவினதும், பாலுவின் வீடு இவ்விடத்தில் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் இது பாலுவின் வீடு. அரவிந்தனின் வீட்டிற்கும் பாலுவின் வீட்டிற்கும் சரி நடுவே தினேஷின் வீடு. அப்ப தினேஷின் வீட்டை நாம் சரி நடுவே வைக்க வேண்டும். அப்ப இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரமும் இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரமும் சமமாக இருக்க வேண்டும். அரவிந்தனினதும் பாலுவினதும் வீடுகளுக்கு சரி நடுவே தினேஷின் வீடு உள்ளது. இளங்கோவின் வீடு அரவிந்தனின் வீட்டிற்கும் பாலுவின் வீட்டுக்கும் இடையில். இளங்கோவின் வீடு அரவிந்தனின் வீட்டிற்கும் பாலுவின் வீட்டுக்கும் வீட்டுக்கும் இடையில். இடையில் எனப்படும் பொழுது இந்த ரெண்டு வீட்டிற்கும் இடையில், அதாவது நடுவில் அல்ல, இடையில். எனவே இந்த இடத்திலும் இருக்கலாம், இங்கும் இருக்கலாம், இங்கும் இருக்கலாம், ஏதாவது இந்த இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கலாம். நான் இளங்கோவின் வீடு இவ்விடத்தில் இருப்பதாக எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு விருப்பம் என்றால் இந்த வீடை இங்கேயும் வரைந்து கொள்ளலாம். கணக்கில் எந்த வித மாற்றமும் ஏற்பட மாட்டாது. அப்போ அரவிந்தனின் வீட்டிற்கும் பாலுவின் வீட்டிற்கும் இடையில் இளங்கோவின் வீடு. அப்போ இளங்கோவின் இளங்கோவின் வீடை நான் இவ்விடத்தில் வரைந்துள்ளேன். அரவிந்தனின் வீட்டிற்கும் இளங்கோவின் வீட்டிற்கும் சரி நடுவே சிவாவின் வீடு. அரவிந்தனின் வீட்டிற்கும் இளங்கோவின் வீட்டிற்கும் சரி நடுவே சிவாவின் வீடு. அப்ப இந்த ரெண்டு தூரத்தை, இந்த ரெண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரத்தை சரி இரண்டாக பிரிக்க வேண்டும். அதாவது இந்த தூரமும் இந்த தூரமும் சமனாக இருந்தால் இவ்விடத்தில் சிவாவின் வீடு இருக்கும். சிவாவின் வீடு. அப்போ இளங்கோவின் வீட்டிற்கும் அரவிந்தன் வீட்டுக்கும் சரி நடுவே. இப்போ இந்த தூரம் ஐம்பது மீட்டர் என்றால் இந்த தூரத்தை ஐம்பது மீட்டர் எடுக்கலாம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் இடையில் தினேஷின் வீடு என்பதனால் இதை நாம் நூறு மீட்டர் எடுத்தால் இதை நாம் நூறு மீட்டர் என்று எடுக்கலாம். இப்போ ஆறாவது வினா, மேலே கூறப்பட்ட விவரங்களின்படி சரியான கூற்று. இந்த விவரங்களின்படி சரியான கூற்று, அரவிந்தனினதும் பாலுவினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரம். அரவிந்தனினதும் பாலுவினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரத்தை விட, இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரத்தையும் விட, அதாவது அரவிந்தனினதும் பாலுவினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரத்தை விட அரவிந்தனினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரம், அரவிந்தனினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரம் அதிகம். அப்ப இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரத்தை விட இந்த ரெண்டு வீடு வீடுகளுக்கு இடையிலான தூரம் அதிகமா? இல்லை. எனவே முதலாவது விடை தவறானது. சிவாவினது வீட்டுக்கு மிக அருகில் இருப்பது, இந்த சிவாட வீட்டுக்கு மிக அருகில் இருப்பது அரவிந்தனின் வீடு அல்ல, அரவிந்தனின் வீடு அல்ல, பாலுவின் வீடாகும். எனவே சிவாவின் வீட்டுக்கு ஒப்பீட்டு ரீதியாக அரவிந்தனின் வீடை காட்டிலும் பாலுவின் வீடு தொலைவில் உள்ளது. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? சிவாவின் வீட்டிற்கு மிக அருகில் இருப்பது அரவிந்தனின் வீடு அல்ல, பாலுவின் வீடு ஆகும்ன்றாங்க. ஆகவே அது தவறானது. சிவாவோட வீட்டுக்கு ஒப்பீட்டு ரீதியாக அரவிந்தன் வீடு தான் கிட்ட இருக்குது, பாலுவோட வீடு தூரத்தில் இருக்குது. எனவே இரண்டாவது விடையும் பிழையானது. எனவே மூன்றாவது விடை சரியாக இருக்க வேண்டும். அதை நாம் ஒரு ஒரு முறை பார்ப்போம். தினேசின் வீட்டிற்கு மிக தூரத்தில் இருப்பது இளங்கோவின் வீடு அல்ல, பாலுவின் வீடு ஆகும். சரியானது. தினேசின் வீட்டுக்கு மிக தூரத்தில் இருப்பது இளங்கோட வீடு இல்லை, பாலுட வீடு தான். அப்ப மூன்றாவது விடை சரியானது. இதே தரவை வைத்துக்கொண்டே நாம் ஏழாவது வினாவை செய்ய போகின்றோம். மேலே கூறப்பட்ட விவரங்களின்படி பிழையான கூற்று. இப்ப பிழையான கூற்றை தான் தெரிவு செய்யணும். அரவிந்தனினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரமும், அரவிந்தனினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் தினேசினதும் பாலுவின் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் சமம். எனவே அரவிந்தனினதும் பாலுவினதும் வீட்டுக்கு நடுவே தான் தினேசின் வீடு உள்ளது. எனவே இந்த ரெண்டு வீட்டுக்கு இடையான தூரமும் இந்த ரெண்டு வீட்டுக்கு இடையான தூரமும் சமம். அது சரியானது. முதலாவது சரியானது. எனவே அதற்கு நாம் கோடு போடக்கூடாது. பிழையான கூற்றுக்கு தான் கோடு போட வேண்டும். இளங்கோவினதும் தினே இளங்கோவினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரம், இளங்கோவினதும் தினேசினதும், இந்த இவங்க ரெண்டும், இளங்கோவினதும் தினேசினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் தினேசினதும் பாலுவின் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் சமனாகும். அப்ப இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரமும் இந்த இரண்டு வீடுகளுக்கு இடையிலான தூரம் சமமா? இல்லை. அப்ப ரெண்டாவது கூற்று தான் பிழையானது. எனவே நாம் ரெண்டாவது கூற்றுக்கு ரெண்டாவது விடைக்கு கோடிட்டு கோடிட்டு கொள்ள வேண்டும். நாம் மூன்றாவது விடையும் ஒரு முறை பார்ப்போம். அரவிந்தனினதும் சிவாவினதும் அரவிந்தனினதும் சிவாவினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் சிவாவினதும் இளங்கோவினதும் வீடுகளுக்கு இடையிலான தூரமும் சமனாகும். அப்ப இந்த தூரமும் இந்த தூரமும் சமமாகும் என்பது சரியானது. எனவே இரண்டாவது விடை பிழையான விடை என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே இரண்டாவது விடைக்கு கோடு போடல் வேண்டும். எட்டாவது வினா, சில சதுரமுகிகள் பொருத்தப்பட்டுள்ள விதம் கீழே காட்டப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி எட்டு தொடக்கம் பத்து வரையான வினாக்களுக்கு விடை தருக. இப்போ அப்போ இந்த நாங்கள் இந்த இந்த கனவுருவை பயன்படுத்தி இந்த கனவுருக்கள் சதுரமுகிகள் சதுரமுகிகள் சில இங்கு அடுக்கப்பட்டுள்ளன. இந்த உருவை பயன்படுத்தி தான் நாங்கள் எட்டு தொடக்கம் பத்து வரையான வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். உருவில் அடுக்கப்பட்டுள்ள சதுரமுகிகளின் எண்ணிக்கை. அப்போ மேலே ஒரு சதுரமுகி, அதன் கீழே ஒன்று, அதன் கீழே ஒன்று. அப்போ மூன்று சதுரமுகிகள் இங்குள்ளன. உள்ளே மத்தியில் ஒரு சதுரமுகி இருக்கும், கீழே ஒன்று, இங்கே ஒன்று. அப்போ நிலைக்குத்தாக மொத்தம் ஆறு சதுரமுகிகள் உள்ளன. பக்கவாட்டில் அதாவது சுற்றி வர ஒன்று ரெண்டு மூன்று நாலு, சுற்றி வர நான்கு சதுரமுகிகள் உள்ளன. அப்போ ஆறும் சுற்றி வர உள்ள நான்கு சதுரமுகிகளை சேர்த்தால் மொத்தம் இங்கு பத்து சதுரமுகிகள் பத்து சதுரமுகிகள் உள்ளன. இரண்டாவது விடை சரியான விடை. அடுத்ததாக ஒன்பதாவது வினா, ஏ திசையினூடாக பார்க்கும்போது, அதாவது மேலிருந்து இந்த திசை வழியே பார்க்கும்போது எமக்கு இந்த உருவம் தென்படும் விதம், அதாவது இந்த மேலே உள்ள சதுரமுகியின் இந்த பக்கம் தெரியும், அது மத்தியில் தெரியும். அடுத்ததாக இந்த சதுரமுகி, இந்த சதுரமுகி, இந்த சதுரமுகி, பின்னால் உள்ள இந்த சதுரமுகியின் மேற்பக்கங்கள், அதாவது இந்த சதுரமுகி இவ்வாறு தெரியும், இந்த சதுரமுகி இவ்வாறு தெரியும், இந்த சதுரமுகி இவ்வாறு தெரியும், பின்னால் உள்ள இந்த சதுரமுகி இவ்வாறு தெரியும். மேலிருந்து பார்க்கும்போது இந்த முகம் இங்கே, இந்த முகம் இதா தெரியும், இது பின்பக்கமாக, இது இந்த பக்கம், இந்த பக்கம் இங்கு. எனவே இந்த வடிவமாக தென்படும். சரியான விடை முதலாவது விடை. அடுத்ததாக பத்தாவது வினா, பி திசை. பி திசை எனும் பொழுது இந்த திசையாக பார்க்கும் பொழுது இந்த ஒன்று ரெண்டு மூன்று இந்த சதுரமுகி இந்த சதுரமுகி இது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு இவை அனைத்தும் ஒரே நேர்கோட்டிலே உள்ளன. அதாவது இந்த திசையாக பார்க்கும் பொழுது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆறு சதுரமுகிகளும் ஒரே நேர்கோடு. இது பின்பக்கம் என்பதனால் அது தென்படாது, மத்தியில் உள்ள சதுரமுகியும் தென்படாது. இந்த மூன்று சதுரமுகிகளும் இவ்வாறு தென்படும். ஆ, இந்த மூன்று சதுரமுகிகளும் ஒன்று ரெண்டு மூன்று. இந்த சதுரமுகியின் இந்த பக்கமான முகம் இவ்வாறு தென்படும். பின்னர் கீழே உள்ள ரெண்டும் இவ்வாறு தென்படும். இந்த சதுரமுகியின் இந்த முகம் இந்த பக்கமாக தென்படும். அதே போன்று இதுக்கு எதிராக இங்கால் உள்ள சதுரமுகியின் மறு பக்கம் இவ்வாறு தெரியும். எனவே சரியான விடை மூன்றாவது விடை. மூன்றாவது விடையை சரியான விடையாக கொள்ளலாம்.